வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். யார் யாரோ வீடியோ போடுவாங்க, யார் யார் எப்படி எப்படி எல்லாம் வீடியோ போட்டா அவங்களுக்கு லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுவீங்க. அதாவது கோமாளித்தனமான வீடியோ போடுறவங்கள லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க, ஃபாலோ பண்றீங்க. ஒரு ஒபிஷியலான முறையில, ஒரு ஒழுங்கான முறையில ஒபிஷியலா ஒரு வீடியோ போடுவோமாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும், தெரியாதவங்க கூட லைக் போட்டு ஷேர் பண்றாங்க. ஆனா தெரிஞ்சவங்க சரி ஓகே, நம்ம இப்ப இந்த வீடியோக்குள்ள போவோம். இந்த காணொலி பிடித்திருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் IPL தொடருடைய LUCKNOW super giants அணி தொடர்பாக தான் இந்த காணொலியை தர இருக்கிறேன். அதாவது LUCKNOW super giants உத்தியோகபூர்வமாக தங்களுடைய அணியினுடைய தலைவரினை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த LUCKNOW super giants குறிப்பாக போன வருடம் இடம்பெற்ற போட்டியில் LUCKNOW super giants அணியினுடைய தலைவராக KL ராகுல் இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அவர் ஒரு போட்டியினை மோசமாக துடுப்படுத்தாடி அந்த போட்டி தோல்வி அடைந்தது. அதற்கு பிற்பாடுதான் பல சர்ச்சைகள், அதாவது குறிப்பாக KL ராகுலுக்கும் அதே போல அந்த அணியினுடைய உரிமையாளர் LUCKNOW super giants அணியினுடைய உரிமையாளருக்கும் பல பிரச்சனை, மோதல், சண்டை. அதற்கு பிறகு இருவரும் சமாதானமாக இருந்தார்கள். தொடர்ச்சியாக LUCKNOW super giants அணியினுடைய தலைவராக தொடர்ச்சியாக KL ராகுல் இருக்க போகின்றார் என்பதாகவெல்லாம் செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தது அதாவது 2025ஆம் ஆண்டினுடைய மெகா ஆக்ஷன் அதற்கு முற்றுப்புள்ளி அளித்து ரிஷப் பந்தினை வாங்கி கொண்டார்கள். LUCKNOW super giants அணியினை ரிஷப் பந்தினை வேங்கி அவருக்கு நேற்றைய தினம் அவருக்கு தலைமை பதவியையும் வழங்கி இருக்கின்றார்கள். LUCKNOW super giants அணியினுடைய 2025ஆம் ஆண்டு அணியினுடைய தலைவராக வழிநடத்த போகின்றார். அதே போல விக்கெட் காப்பாளராகவும் இருக்க போகின்றார் ரிஷப் பந்த் என்பதாக LUCKNOW super ஜெயண்ட்ஸினுடைய உரிமையாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அவருக்குரிய ஜேசியையும் வழங்கி இருக்கின்றார்கள். அதாவது மேலே பந்த் என்பதாக போட்டிருக்கின்றது, கீழே கேப்டன் என்பதாக போட்டிருக்கின்றது. அந்த ஜேசியையும் நேற்றைய தினம் வழங்கியிருந்தார்கள் LUCKNOW super giants அணியினுடைய உரிமையாளர்கள். குறிப்பாக இந்த LUCKNOW super giants அணியினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த LUCKNOW super giants அணி 4 வருடங்கள் தான் இந்த IPL விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அது சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் அணியும். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த LUCKNOW super giants அணியிலே 4 முறையும் 4 தலைவர் KL ராகுல், அதே போல குர்னால் பாண்டியா, அதை போன வருடம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நிக்கலஸ் பூரான் அணியுடைய தலைவராக இருந்தார். இந்த 2025ஆம் ஆண்டு இடம்பெற இந்த போட்டிக்கு தலைமை தாங்குகின்றார் RISHABH PANT. RISHABH PANT இதுக்கு முன்னர் டெல்லி கேபிட்டல் அணியினுடைய தலைவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல்கள் வரும் பொழுது, கிரிக்கெட் தகவல்கள் வரும் பொழுது உங்களுக்கு நான் உடனுக்குடன் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். மறந்துடாதீங்க. உங்களுக்கு சுட சுட விளையாட்டு தொகுப்புகள் வேணுமாக இருந்தால் இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய Facebook page இருக்கிறது. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் இருக்கின்றது. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.